ஹாய், நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா ஆறுமுகநேரி பக்கத்தில் மூலக்கரை ரோடு, இங்கே தான் பயணி இறக்குறாங்கன்னு சொல்லி நாங்கள் காலையில போகிறோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு. ஆனால் அங்கே போனால் பயணி தீந்து போச்சுன்னு சொல்லிட்டாங்க. சரி, அது இறக்கி வர்ற வரைக்கும் நம்ம பக்கத்தில் வயக்காட்டில் ஒரு கிணறு இருக்குது, நம்ம போய் பார்க்கலாமேன்னு சொல்லி நாங்கள் அப்படியே வயக்காட்டில் இறங்கி அப்படியே போனேன். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அங்கே தான் மோட்ரு பம்ப் செட் இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் அவ்வளோ பெரிய கிணறு இருக்குது. இந்த கிணறு பாருங்க சாதாரணமாக இருக்கு, ஆனால் இது 2 பனை மரத்து ஆழம்னு சொல்கிறாங்க. ஐயோ, இதில் நிறைய பேர், ஆனால் எங்கள் ஊர் ஆளுங்கெல்லாம் குதிச்சு விளையாடுவாங்க. நானும் அதை போய் வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன். ஏன்னா அதுக்குள்ளே பயணி இறக்கிடுவாங்க, நம்ம போய் பயணி குடிக்கலான்னு. பயணி என்னன்னு தெரியல, இன்னைக்கு டிமாண்டு. நாங்கள் அந்த கிணற பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் பனைமரம் பாருங்க, அது உள்ள கலசம் தொங்குது பாருங்க, அதில் தான் பயணி இறக்குறது. நாங்கள் அந்த பனை மரத்தடியிலே நிற்கிறோம். அவர் எப்படா பயணி இறக்கிட்டு வருவார் குடிக்கலான்னு. அந்த அம்மா பாருங்க பனை ஓலையில மட்டை பிடிக்கிறாங்க. ஏன்னா இதுல தான் பயணி ஊற்றி குடிக்கணும். ஆனா இதை கிளாஸு சொம்பு இதெல்லாம் குடிக்கிறத விட இதுல குடிச்சாதான் டேஸ்ட்டு பனை ஓலையில. ஆனா நானும் அந்த பனை ஓலையை வாங்கிட்டேன். எப்படா அவர் பயணி கொண்டு வருவாருன்னு நானும் காத்து நிக்கிறேன். அங்க பாருங்க அவர் வந்துகிட்டு இருக்காரு பாருங்க. அவர் வரையும் நம்ம ஃபர்ஸ்ட் ஆளா வாங்கணும்னு நிக்கிறோம். ஆனா அங்க நல்லா கூட்டம். எங்களுக்கு முன்னாடியே காலையில எவ்வளவு பேர் வந்து இறங்குறாங்க பாருங்க. பனை ஓலைய மட்டையை பாருங்க, பாக்குறக்கே அழகா இருக்கும். இது வாசனையாவும் இருக்கும். அந்த இது இந்த வந்துட்டாருல, இந்த வேகமா வந்துட்டாருல, விறு விறுன்னு நம்மளும் வாங்குவோம்னு சொல்லி நாங்களும் ரெடியா நிக்கிறோம். அவர் பாருங்க பயணி வந்து அரிப்பை வச்சு ஊத்துறாரு பாருங்க. ஆனா பயணி கொஞ்சம் தான், ஆளு நிறைய. ஒரு கால்படி பயணி 35 ரூபான்னு சொல்லி எல்லாரும் எனக்கு உனக்குன்னு போட்டி போடுறாங்க. நானும் இந்த கூட்டத்துல விடலை, எல்லாருக்கும் கொடுக்கும்போது நானும் முந்தி அடிச்சுட்டு போய் விறு விறுன்னு வாங்கினேன். ஆனா பயணி வாங்கிக்கிட்டு அவ்வளவு டேஸ்ட். அதாவது கால்படி பயணி அளந்து அளந்து ஊத்துறாங்க அரிப்பை வச்சு. நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனா நானும் வாங்கிட்டு வந்துட்டு குடிச்சேன் பாருங்க, என்ன டேஸ்ட் பயணி, அவ்வளவு அருமையா இருந்துச்சு. காலையில உள்ள பயணி அது அந்த இடத்துலயே பனை மரத்துல இறக்கி அப்ப குடிக்கிறோம் பாருங்க, அது சரியான டேஸ்ட், ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க பயணி. நானும் குடிச்சேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காலையில காப்பி குடிக்கிறதுக்கு பதிலா நாங்க போய் பயணி குடிச்சிட்டு வந்துட்டோம். அப்புறம் நானும் பயணி ஊத்துறவங்களும் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். அது பக்கத்துல என்னைய சுத்தி நின்று வேடிக்கை பாக்குறவங்க எல்லாம் என்ன என்னன்னு கேட்டாங்க. யூடியூப் வச்சிருக்காங்கன்னு சொல்ல, நாங்களும் உங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்றோம்னு சொல்லிட்டு எங்களுக்கும் அவங்களும் பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. நானும் அந்த பயணி ஊத்துற அக்காவும் ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். அவங்களுக்கு நானும் பாய் சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். இங்க பாருங்க, அடுத்தாக்கெல்லாம் வேற அந்த பனை மரத்துல ஏறுறாங்க பாருங்க, அடுத்த பயணி இறக்குறதுக்காக. பாய்.